அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அரபிய தீபகற்பத்தின் நிலைமைகள் பெருமளவு முஸ்லிம்களுக்கு சாதகமாக மாறிய பிறகு ஹுதைபியா உடன்படிக்கை செய்வதற்கு முன் நடந்த நிகழ்வுகள் என்ன என்பதை பற்றி கடந்த வாரம் நம்ம சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஹுதைபியா உடன்படிக்கை ஏன் ஏற்பட்டது, அதன் முக்கிய அம்சங்கள் என்னென்ன, அந்த அம்சங்கள் எப்படி முஸ்லிம்களுக்கு சாதகமாக இருந்தன என்பதை பற்றிய தகவல்களை நாம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்போ போர் என்ற ஆயுதத்தை முஸ்லிம்கள் கையில் எடுத்தா நிலைமை இன்னும் மோசமாயிருமே அப்படிங்கிற பயத்தில் குறைஷிகள் ஒரு சமாதான ஒப்பந்தத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்காக சுஹைல் இப்னு அமர் என்பவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அனுப்பி வைக்கிறாங்க. அந்த ஒப்பந்தத்தில் இப்போ அவர்கள் சொல்லக்கூடிய முக்கிய அம்சங்கள் அதில் இருக்கணும் அப்படிங்கிறதையும் அவற்றை சொல்லி அனுப்புகிறாங்க. அதாவது குறைஷிகளுடைய எண்ணங்கள் எவ்வாறு இருந்ததுன்னா, உம்ரா செய்ய மக்காவிற்குள் வராமல் முஸ்லிம்களை கண்டிப்பாக திருப்பி அனுப்பிவிட வேண்டும். காரணம் என்னன்னா, முகம்மது குறைஷிகளை பலவந்தப்படுத்தி மக்காவுக்குள் நுழைந்து விட்டார் அப்படின்னு அரபியர்கள் நாளை அவர்களை, அதாவது குறைஷிகளை ஏளனமாக பேசிவிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் தான் அந்த குறைஷிகள்கிட்ட இருந்தது. இப்போ சுகைல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறாரு. சுகைல் என்பதன் பொருள் இலகுவானது, லேசானது என்பதாகும். இதை மனசுல வச்சுக்கிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்கிட்ட சொல்றாங்க, உங்கள் காரியம் உங்களுக்கு இலகுவாகிவிட்டது. குறைஷிகள் இவரை அனுப்பியதிலிருந்து அவர்கள் சமாதானத்தை நாடிவிட்டார்கள் என்று தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சுகைல் நீண்ட நேரம் பேசினார். இறுதியாக இருவரும் சமாதானத்திற்கான அம்சங்களை முடிவு செய்கிறாங்க. அந்த அம்சங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நாம பார்க்கலாம். முதலாவதாக, நபி அவர்கள் இந்த ஆண்டு திரும்பிச் சென்று விட வேண்டும்.
மக்காவிற்குள் நுழையக்கூடாது. அடுத்த வருஷம் முஸ்லிம்கள் உம்ராவுக்கு வந்து 3 நாட்கள் தங்கிக் கொள்ளலாம். சாதாரணமாக ஒரு பயணி பாதுகாப்பிற்காக தன்னுடன் வைத்திருக்கும் ஆயுதங்களை மட்டுமே எடுத்து வரலாம். ஆனால் அவற்றை உறைக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். முஸ்லிம்களுக்கு எந்த வகையிலும் எந்தவித தொந்தரவும் இங்கு, அதாவது மக்காவில் கொடுக்கப்பட மாட்டாது. இரண்டாவதாக, 10 ஆண்டுகளுக்கு இரு தரப்பும் போர் நடவடிக்கை எதுவும் எடுக்கக்கூடாது. அக்காலங்களில் அனைவரும் அச்சமற்று இருப்பார்கள். யாரும் எவருக்கும் எந்தவித தீங்கும் செய்யக்கூடாது. மூன்றாவதாக, யார் ஒருவர் முகமதுடைய ஒப்பந்தத்திலும் உடன்படிக்கையிலும் சேர்ந்து கொள்ள விரும்புகிறாரோ அவர் அதில் சேர்ந்து கொள்ளலாம். அதுபோல குறைஷிகளின் ஒப்பந்தத்திலும் உடன்படிக்கையிலும் சேர்ந்து கொள்ள விரும்புகிறவர் அதில் அவர்கள் சேர்ந்து கொள்ளலாம். எந்த ஒரு கிளையினர் இந்த இரு பிரிவுகளில் ஒருவருடன் சேர்ந்து கொள்ள விரும்புகிறாரோ அவர் அந்த பிரிவையே சேர்ந்தவர் ஆவார். அதற்கு பின் அந்த கிளையாருடன் யாராவது அத்துமீறி நடந்து கொண்டால் அது அந்த பிரிவினர் அனைவர் மீதும் அத்துமீறலாகும். நான்காவதாக, குறைஷிகளில் யாராவது தன் பாதுகாவலரான நெருங்கிய உறவினரின் அனுமதி இல்லாமல் தப்பித்து முகமதிடம் வந்து சேர்ந்தால் முகமது அவரை குறைஷிகளிடம் திருப்பி அனுப்பிவிட வேண்டும். ஆனால் முகமதிடம் உள்ளவர்களில் யாராவது தப்பித்து குறைஷிகளிடம் வந்துவிட்டால் அவர் முகமதிடம் திருப்பி அனுப்பப்பட மாட்டார். இந்த அம்சங்களை எழுதுவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள அழைத்து வாசகங்களை சொல்றாங்க. இப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுத ஆரம்பிக்கிறாங்க. முதலாவதாக பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், அதாவது அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனும் ஆகிய அல்லாஹ்வின் பெயரால் என்று நபி அவர்கள் எழுத சொல்றாங்க. இதை கேட்ட சுகை, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக ரஹ்மான் என்றால் யார் என்று எங்களுக்கு தெரியாது, அதனால பிஸ்மில்லா உம்ம, அதாவது அல்லாஹ்வே உன் பெயரால் அப்படின்னு எழுதும்படி சொல்றார். இதை ஏற்றுக்கொண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அவர் சொன்ன மாதிரியே எழுத சொல்றாங்க. அதன் பிறகு நபி அவர்கள், இது அல்லாஹுவின் தூதர் முகம்மது செய்யும் சமாதான உடன்படிக்கையாகும் என்று எழுத சொல்றாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அப்படியே எழுதுறாங்க. ஆனால் சுஹைப் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நீர் அல்லாஹ்வின் தூதர் என்று எங்களுக்கு தெரிந்திருந்தால் பிரச்சனையே இல்லையே, நாங்க உம்மை அவனது வீட்டிலிருந்து தடுத்திருக்க மாட்டோமே, உம்மிடம் போர் செய்ய வேண்டிய அவசியமும் எங்களுக்கு ஏற்பட்டிருக்காது, அதனால முகமது இப்னு அப்துல்லா அப்படின்னு எழுதுங்க அப்படின்னு சுஹைல் சொல்றார். இதற்கு பதில் சொல்லும் விதமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நீங்க என்ன பொய்யன் என்று கூறினாலும் சரியே, நான் உண்மையில் அல்லாஹுவின் தூதர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து ரசூலுல்லாஹ் என்ற அந்த சொல்லை அழித்து விட்டு முகமது இப்னு அப்துல்லா அப்படின்னு எழுதும்படி சொல்றாங்க. ஆனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சொல்லை அழிப்பதற்கு மறுத்துறாங்க. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் கையாலே அந்த சொல்லை அழிக்கிறாங்க. பிறகு ஒப்பந்த பத்திரம் முழுவதுமாக எழுதி முடிக்கப்படுது. சமாதான உடன்படிக்கை முடிஞ்ச உடனே குஜா கிளையினர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒப்பந்தத்தில் சேர்ந்துக்கிறாங்க. அதுபோல பக்கர் கிளையினர் குறைஷிகளின் ஒப்பந்தத்தில் சேர்ந்துக்கிறாங்க. இப்போ ஒப்பந்தம் எழுதி கொண்டிருக்கும் போது ஒரு நிகழ்வு நடக்குது. சுகைலின் மகன் அபு ஜந்தல் என்பவர் மக்காவில முஸ்லீம் ஆனதுனால அவர் அங்கேயே, அதாவது மக்காவிலேயே கைவிலங்கிடப்பட்டு அடைத்து வைக்கப்படுகிறார். இப்போ அவர் மக்காவிலிருந்து தப்பித்து கையில் விலங்குடன் முஸ்லிம்களுக்கு மத்தியில வந்து விழுகிறார். இப்போ தன்னுடைய மகனை பார்த்த சுகைல் கோபமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, இதுதான் நான் உம்மிடம் நிறைவேற்ற கோரும் முதல் விஷயமாகும், இவரை நீர் திருப்பி அனுப்பிவிட வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நாம இன்னும் இப்போ பத்திரத்தை எழுதி முடிக்கலையே அப்படின்னு சொன்ன உடனே சுஹைல் சொல்றாரு, நீர் அப்படி செய்யவில்லை என்றால் அல்லாஹுவின் மீது சத்தியமாக எவ்விஷயத்திலும் நான் உம்மிடம் உடன்படிக்கை செய்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு பிடிவாதம் பிடிக்கிறார். இவ்வாறாக வேறு வழி இல்லாமல் ஒப்பந்தம் எழுதி முடிக்கப்படுது. பிறகு சுஹைல் தன் மகன் அபுஜந்தலின் முகத்தில் அறைந்து அவரது கழுத்தை பிடித்து இழுத்துச் செல்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபுஜந்தலிடம் நிலைமையை எடுத்துச் சொல்லி பொறுமையோடு இருக்கும்படி அறிவுரை கூறி அனுப்பி வைக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்பந்த பத்திரத்தை எழுதி முடித்த உடனே தம் தோழர்கள்ட்ட உங்களுடைய குர்பானி பிராணிகளை அறுத்து பலியிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவர்களில் ஒருத்தர் கூட அதற்கு முன் வரல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 முறை சொல்லியும் யாரும் தன் இடத்தை விட்டு எழுந்திருக்க கூட இல்லை.
அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மனைவி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் போய் மக்கள் நடந்து கொண்டதை சொல்கிறாங்க. அதற்கு உம்மு சலாமா அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் சென்று யாரிடமும் பேசாம முதல்ல உங்களுடைய ஒட்டகத்தை அறுத்து உங்கள் தலைக்கு மொட்டை எடுத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே செய்கிறாங்க. இதை பார்த்த மக்கள் தங்களுடைய குர்பானி பிராணிகளை அறுத்து விட்டு ஒருவர் மற்றவருக்கு மொட்டை அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவர்கள் 7 பேருக்கு ஒரு ஒட்டகம், அது மாதிரி 7 பேருக்கு ஒரு மாடு என்பதாக அவர்கள் குர்பானி பிராணிகளை அறுத்தாங்க. இந்த நேரத்தில் முஸ்லிமான சில பெண்கள் ஹிஜ்ரா செய்து முஸ்லிம்களோடு சேர்வதற்காக மதினா வந்திருக்கிறாங்க. ஆனால் அவர்களுடைய உறவினர்கள் ஹுதைபியா உடன்படிக்கையின்படி அந்த பெண்களை தங்களிடம் திரும்ப அனுப்புமாறு கேட்குறாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஒப்பந்தத்தில் ஆண் என்ற சொல்லை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, அதனால பெண்கள் இதில் கட்டுப்பட மாட்டாங்க அப்படின்னு காரணம் காட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கோரிக்கையை ஏற்க மறுத்துறாங்க. இது விஷயமாகத்தான் அல்லாஹ் 60வது அத்தியாயத்தில் 10வது வசனத்தை இறக்குகிறான். நம்பிக்கையாளர்களே, நிராகரிப்பவர்களில் உள்ள பெண்கள் நம்பிக்கை கொண்டு தம் கணவர்களை வெறுத்து வெளியேறி உங்களிடம் வந்தால் அவர்களை சோதித்து பாருங்கள். அவர்களுடைய உண்மை நம்பிக்கையை அல்லாஹ்தான் நன்கறிவான். எனினும் நீங்கள் சோதித்ததில் அவர்கள் நம்பிக்கையாளர்கள்தாம் என்று உங்களுக்கு தெரிந்தால் அந்த பெண்களை அவர்களின் கணவர்களாகிய நிராகரிப்பவர்களிடம் திரும்ப அனுப்பிவிடாதீர்கள். ஏனென்றால் முஸ்லிமான இப்பெண்கள் அவர்களுக்கு மனைவிகளாக இருப்பதும் ஆகுமானதல்ல, அவர்கள் இவர்களுக்கு கணவர்களாக இருப்பதும் ஆகுமானதல்ல. எனினும் இப்பெண்களுக்காக அவர்கள் செலவு செய்திருந்த பொருளை அவர்களுக்கு கொடுத்து விடுங்கள். அதன் பிறகு நீங்கள் அந்த பெண்களுக்கு மகரை கொடுத்து அவர்களை திருமணம் செய்து கொள்வது உங்கள் மீது குற்றமாகாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்தின்படி ஹிஜ்ரா செய்து வந்த பெண்களை சோதிக்கிறாங்க. யார் குர்ஆனில் கூறப்பட்டுள்ள நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களிடம் நான் உங்கள் ஹிஜ்ராவை ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க திரும்ப அனுப்பப்பட மாட்டாங்க. இந்த சட்டம் இறக்கப்பட்ட பிறகு மதினாவுக்கு ஹிஜ்ரா செய்த முஸ்லிம்கள் மக்காவில் இருந்த தங்கள் இணை வைக்கும் மனைவிகளை விவகாரத்து செய்தாங்க. அன்றைய தினத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவில் இருந்த இணை வைக்கும் தம் இரு மனைவிகளை விவகாரத்து செய்தாங்க. அந்த இருவரில் ஒருவரைத்தான் அபுசுபயானின் மகனான முஆவியாவும் மற்றொருவரை சஃப்வானும் மணமுடித்துக் கொண்டார்கள்.
அதுவரை முஆவியாவும் சஃப்வானும் இஸ்லாத்தை தழுவவில்லை என்பதை கவனத்தில் கொள்ளணும். இதுவரை ஹுதைபியா சமாதான உடன்படிக்கையை நாம பார்த்தோம். ஆனால் இந்த உடன்படிக்கையில கூறப்பட்டுள்ள அம்சங்களையும் அதன் பின் விளைவுகளையும் நம்ம ஆழமாக சிந்தித்து பார்த்தால் மட்டுமே இந்த உடன்படிக்கை முஸ்லிம்களுக்கு எவ்வளவு மகத்தான வெற்றியை கொடுத்தது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அதாவது குறைஷிகள் அப்போ எந்த நிலையில இருந்தாங்கன்னா, முஸ்லிம்களின் எந்த கோரிக்கையையும் ஏற்றுக்கொள்ளாம அவர்களை எப்படியாவது வேரோடு அழித்து விட வேண்டும் என்பதிலேயே குறியாக இருந்தாங்க. முடிந்த அளவு தங்கள் முழு ஆற்றலையும் பயன்படுத்தி இஸ்லாமிய அழைப்பு பணி மக்களை போய் சேர்ந்து விடாம தடுத்தாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால இந்த ஒப்பந்தம் மூலம் ஏற்பட்ட சுதந்திரத்தால் முஸ்லிம்களுக்கு அழைப்பு பணியில மாபெரும் முன்னேற்றமும் வெற்றியும் கிடைக்குது. இந்த ஒப்பந்தத்திற்கு முன்னால முஸ்லிம்களின் எண்ணிக்கை சுமார் 3000 இருந்தது. ஆனால் இந்த ஒப்பந்தத்திற்கு பிறகு 2 ஆண்டுகள் கழித்து, அதாவது மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட போது முஸ்லிம்களின் எண்ணிக்கை சுமார் 10,000 உயர்ந்தது. இந்த ஒப்பந்தத்தின் இரண்டாவது அம்சமான 10 ஆண்டுகள் போரை நிறுத்திக் கொள்வது என்பது முஸ்லிம்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி என்றே சொல்லலாம். அதாவது முஸ்லிம்கள் ஒருபோதும் தாமாக குறைஷிகள் மீது போரை தொடங்கியது கிடையாது. மாறாக குறைஷிகள் தான் எப்போதுமே போரை தொடங்கினாங்க. முஸ்லிம்கள் எடுத்த போர் நடவடிக்கைகளின் உண்மையான நோக்கம் என்னன்னா, குறைஷிகள் தங்கள் வம்புத்தனத்தை விட்டும் அல்லாஹ்வின் பாதையிலிருந்து மக்களை தடுப்பதை விட்டு விலகிக் கொள்ள வேண்டும், அனைவருடனும் சமாதானமாக நடந்து கொள்ளணும், ஒவ்வொருவரும் அவரவர் வழிகளில் செயல்பட அனுமதிக்கணும், ஒருவர் மற்றவர் விஷயங்களில் குறுக்கிடக்கூடாது என்பதுதான். இப்போ 10 ஆண்டுகள் போர் நிறுத்தம் என்ற இந்த சமாதான ஒப்பந்தம் செய்து கொண்டதுனால குறைஷிகளின் வம்புத்தனம், அகம்பாவம், அல்லாஹுவின் பாதையிலிருந்து மக்களை தடுத்தல் ஆகிய அனைத்திற்கும் ஒரு முடிவு கட்டப்பட்டு விட்டது. ஒப்பந்தத்தின் முதல் அம்சத்தின்படி இந்த ஆண்டு திரும்பி போயிடணும், வரும் ஆண்டு மக்காவிற்கு வந்து 3 நாட்கள் தங்கலாம். இதை நம்ம ஆழ்ந்து சிந்தித்து பார்த்தால் இதனால் வரை முஸ்லிம்களை அல்லாஹுவின் இல்லத்திற்கு வருவதை தடுத்து வந்ததற்கு இந்த அம்சம் இப்போ முஸ்லிம்களுக்கு ஒரு சாதகமாகவே அமைந்தது. அதாவது அந்த ஆண்டு மட்டும்தான் முஸ்லிம்களை மக்காவிற்கு வரவிடாமல் தடுக்க முடிஞ்சதை தவிர வேற எந்த பலனும் அவர்களுக்கு கிடைக்கல. இவ்வாறு 3 அம்சங்களை குறைஷிகள் முஸ்லிம்களுக்கு சாதகமாக தான் கொடுத்திருக்கிறாங்க.
இதற்கு மாற்றமாக நான்காவது அம்சத்தில் இடம்பெற்ற, அதாவது மக்காவிலிருந்து யாராவது தப்பித்து மதீனா வந்தால் அவர்களை திரும்ப மக்காவிற்கே அனுப்பிவிட வேண்டும். ஆனால் மதீனாவிலிருந்து யாராவது தப்பித்து மக்கா வந்தால் அவர்களை குறைஷிகள் திரும்ப அனுப்ப மாட்டார்கள் என்ற இந்த ஒரே ஒரு அம்சம்தான் அவர்களுக்கு, அதாவது குறைஷிகளுக்கு சாதகமாக இருந்தது போல் தோன்றலாம். ஆனால் உண்மையிலேயே இந்த அம்சம் அவர்களுக்கு ஏதாவது பயனை கொடுத்ததா அப்படின்னா கிடையாது. காரணம், மதீனா வந்தால்தான் அவர்களை திரும்ப மக்காவிற்கு அனுப்ப வேண்டுமே தவிர வேறு இடத்துல அவங்க குடியேறினால் அதற்கு முஸ்லிம்கள் பொறுப்பாக மாட்டார்களே. அல்லாஹ்வின் பூமி விசாலமானது என்பதனால் அவ்வாறு அவர்கள் தப்பித்து வந்து வேறு எங்கு வேண்டாமானாலும் செல்லலாமே. இஸ்லாத்தின் ஆரம்ப காலகட்டத்தில் முஸ்லிம்கள் ஹபஷா சென்று தங்களையா? அதுபோலத்தான் எந்த ஒரு உண்மை முஸ்லிமும் அல்லாஹுவை விட்டோ அல்லது தூதரை விட்டோ அல்லது மதினாவை விட்டோ நிச்சயமாக விலகிச் செல்ல விரும்ப மாட்டார். அவ்வாறு அவர் செய்தால் ஈமானில் குறைபாடு உள்ள அந்த மனிதரால் முஸ்லிம்களுக்கு எந்த நஷ்டமும் இடையூறும் கிடையாது. இப்படிப்பட்ட மனிதர் இஸ்லாமிய சமூகத்தை விட்டு பிரிந்து சென்று விடுவது என்பது அதில் இருப்பதை விட மிகச்சிறந்தது. அதனால இந்த அம்சமும் முஸ்லிம்களுக்கு எந்த பாதகத்தையும் ஏற்படுத்தலை. ஆக இந்த சமாதான ஒப்பந்தத்தின் அம்சங்களை நாம் தொலைநோக்கு சிந்தனையோடு பார்த்தோம்னா அவைகள் அனைத்து முஸ்லிம்களுக்கு சாதகமாகத்தான் இருந்தது அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் வெளிப்படையான இரண்டு காரணங்களால அனைத்து முஸ்லிம்களும் ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பிறகு துக்கமும் கவலையும் அடைகிறாங்க. அவர்களுடைய முதல் ஆதங்கம் என்னன்னா, அல்லாவின் இல்லத்திற்கு போறோம், அங்க தவாப் செய்யறோம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி நம்மளை கூட்டி வந்தாங்க. ஆனா அங்க சென்று தவாப் செய்யாமலேயே எப்படி நம்மை திரும்ப செல்லலாம்? அவர்களுடைய இரண்டாவது காரணம், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதராக இருக்கிறாங்க, அதோட சத்தியத்தில் இருக்கிறாங்க. அல்லாஹ் தன் மார்க்கத்தை உயர்வாக்குவான் அப்படின்னு வாக்கும் கொடுத்திருக்கிறான். அப்படி இருக்கும்போது ஏன் குறைஷிகள் நிர்பந்தத்திற்கு பணியணும்? இந்த இரண்டு வெளிப்படையான காரணங்களால முஸ்லிம்களுக்கு பல சந்தேகங்களையும் குழப்பத்தையும் உண்டாக்குது. இது அவர்களை சமாதான ஒப்பந்தத்தின் அம்சங்களை சிந்திக்க விடாம தடுத்ததுனால அவர்களுக்கு கவலையும் துக்கமும் அதிகமாகுது. மற்ற முஸ்லிம்களை காட்டிலும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் அதிக கவலை கொண்டவர்களாக இருந்தாங்க. அதனால் இந்த ஒப்பந்தம் முடிஞ்ச உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திச்சு கேட்குறாங்க, நாம் எப்படி திரும்பி செல்வது நியாயமாகும்?
அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, கத்தாபின் மகனே, நான் அல்லாஹ்வின் தூதர், என்னால் அவன் கட்டளைக்கு மாறு செய்ய முடியாது. அவன் எனக்கு உதவி செய்வான், ஒரு காலம் அவன் என்னை கைவிட மாட்டான். நிச்சயமாக நீர் காபா சென்று தவாப் செய்வீர் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே அதன் பிறகும் கோபம் தணியாம உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திச்சு அதே கேள்வியை கேட்கிறாங்க. அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதில் சொல்றாங்க, உமரே, நீர் மரணிக்கும் வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பிடித்துக்கொள். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அவர்கள் உண்மையில்தான் இருக்கிறார்கள் என்று பதில் சொல்றாங்க. இந்த நிகழ்வுக்கு பிறகுதான் 48வது அத்தியாயத்தின் 1வது 2வது வசனம் இறங்குது. நபியே, ஹுதைபியாவின் சமாதான உடன்படிக்கையின் மூலம் நிச்சயமாக நாம் உங்களுக்கு மிகப்பெரிய தெளிவானதொரு வெற்றியை தந்தோம். அதற்காக நீங்கள் உங்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்துவீர்களாக. இந்த வசனம் இறங்கிய உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவரை அனுப்பி இந்த வசனத்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட ஓதி காட்டும்படி சொல்றாங்க. அதை கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இது வெற்றியின் அடையாளமா அப்படின்னு கேட்டதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமா அப்படின்னு பதில் சொல்றாங்க. அதன் பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கவலைகள் நீங்கியவராக மன மகிழ்ச்சியோட திருப்பி போறாங்க. நாம இதுவரையிலும் சொன்ன இந்த முக்கிய நிகழ்வுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா திரும்புறாங்க. அதன் பிறகு சில நாட்கள் கழித்து மக்காவில் வேதனைகள் அனுபவித்துக் கொண்டிருந்த அபூ பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு என்ற முஸ்லீம் குறைஷிகளிடமிருந்து தப்பித்து மதீனா வந்து சேர்றார். இவரை பிடித்து வர 2 பேரை குறைஷிகள் மதீனாவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹுதைபியா ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அபூ பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அந்த 2 பேரிடமும் ஒப்படைக்கிறாங்க. அந்த இருவரும் அபூ பஷீரை அழைத்து கொண்டு துல் ஹுலைபா என்ற இடத்துக்கு வந்து சேர்றாங்க. அங்கு அவர்கள் ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்த சமயத்தில் அபூ பஷீர் அவர்கள் அந்த இருவரில் ஒருவரிடம், உன்னுடைய வாள் ரொம்ப நல்லா இருக்குதே அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அவர் அந்த வாளை உரையிலிருந்து உருவி காண்பித்து, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இது மிகவும் சிறந்த வாள், நான் இதை பல முறை பயன்படுத்தியிருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அதற்கு அபூ பஷீர், அப்படியா, அதை காண்பி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவரிடமிருந்து அந்த வாளை வாங்கி கண்ணுமிக்க நேரத்தில் ஒரே வெட்டி அவருடைய கதையை முடித்து விடுகிறார்.
இதை பார்த்த அந்த மற்றொருவர் பயந்து ஓடி மதீனா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட நடந்ததை சொல்றார். அந்த நேரத்தில் அபூ பஷீரும் அங்கு வந்து சேர்றார். அவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்றாரு, அல்லாஹ்வின் தூதரே, ஒப்பந்தத்தின்படி உங்களுடைய பொறுப்பை நீங்கள் நிறைவேற்றி விட்டீர்கள். ஆனால் அல்லாஹ் அவர்களிடமிருந்து என்னை பாதுகாத்து விட்டான் அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இவரது தாய்க்கு ஏற்பட்ட நாசமே இவரே போரை மூட்டி விடுவார் போல இருக்கே, இவரை யாராவது பிடிங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே மறுபடியும் குறைஷிகள்கிட்ட தன்னை பிடித்து கொடுத்து விடுவார்கள் என்ற பயத்துல அங்கிருந்து தப்பிச்சு கடற்கரை ஓரமாக ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு பகுதிக்கு வந்து அங்கு தங்கிடுறார். சில நாட்களுக்கு பின் மக்காவில் இவரை போல வேதனைகள் அனுபவித்துக் கொண்டிருந்த சுகைலின் மகனான அபுஜந்தல் மக்காவிலிருந்து தப்பிச்சு அபூபஷீரிடம் வந்து சேர்ந்துக்கிறார். இவ்வாறாக மக்காவில் முஸ்லிமானவர்கள் ஒவ்வொருவராக தப்பிச்சு அபூபஷீரிடம் வந்து சேர்றாங்க. இப்போ இவர்கள் எல்லாரும் ஒரே கூட்டமாக ஒரே இடத்துல தங்குறாங்க. இவர்கள் ஷாம் நாட்டை நோக்கி செல்லும் குறைஷிகளின் வியாபார கூட்டம் இந்த கடற்கரை வழியாக வருவதை தெரிந்து கொண்டால் அவர்களை தாக்கி அவர்களை கொலையும் செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. இதனால் பெரும் துன்பத்திற்கு ஆளான குறைஷிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தூது அனுப்பி சொல்றாங்க, அல்லாவிற்காகவும் இரத்த உறவின் காரணமாகவும் நாங்கள் உங்கள்கிட்ட கேட்கிறோம், யார் முஸ்லீமாகி உங்களிடம் வந்து விட்டார்களோ அவர்களை அபயம் பெற்றவர்களாக நாங்கள் எடுத்துக்கிறோம், அதாவது அவர்களை திரும்ப அனுப்ப நான் கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. குறைஷிகளுடைய இந்த கோரிக்கையை ஏற்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ பஷீரோடு இணைந்த அந்த கூட்டத்தாரை மதினாவுக்கே வரவழைச்சிடுறாங்க. இந்த ஒப்பந்தத்திற்கு பின்பு ஹிஜ்ரி 7ஆம் ஆண்டு தான் குறைஷிகளில் பிரபலமாக இருந்த Amr ibn As, Khalid ibn Walid, Usman ibn Talha போன்றவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. இவ்வாறாகத்தான் முஸ்லிம்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய திருப்புமுனை ஏற்படுவதற்கு ஹுதைபியா என்ற இந்த சமாதான ஒப்பந்தம் ஒரு முக்கிய காரணமாக அமைஞ்சது அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் முஸ்லிம்களின் முக்கிய எதிரியாக இருந்த குறைஷிகள் போர் புரிவதிலிருந்து விலகி சமாதானத்தின் பக்கம் திரும்பிவிட்டதனால முஸ்லிம்களின் மாபெரும் 3 எதிரி கூட்டங்களின் வலிமை வாய்ந்த ஒரு பகுதி ஒடிந்து விட்டது அப்படின்னு எடுத்துக்கலாம். மீதி 2 கூட்டத்தார்களாகிய கத்துபான் கிளையார்கள், யூதர்கள். இவங்கள கத்துபான் கிளையார்கள் பெரிய அளவு சண்டை இதிலையும் ஈடுபடலை.
யூதர்களின் தூண்டுதலின் பேரில் இந்த கதுபான் கிளையார்கள் சில சமயம் சண்டை சச்சரவுகளில் ஈடுபட்டார்களே தவிர மற்றபடி தாமாக எந்த சண்டையிலையும் ஈடுபடலை. இந்த சமாதான ஒப்பந்தத்திற்கு பிறகு முஸ்லிம்களிடையே ஒரு அமைதியான சூழல் ஏற்பட்டதுனால இஸ்லாமிய அழைப்பு பணியை பரப்புவதற்கும் அதை மக்கள் முன் எடுத்து வைப்பதற்கும் முஸ்லிம்களுக்கு பெருமளவு வாய்ப்பு ஏற்படுது. இதனால் வரை பெரும் முயற்சி செய்து போருக்கு காட்டிய ஆர்வத்தை விட இப்போ பல மடங்கு ஆர்வத்தை இந்த அழைப்பு பணியில காட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த காலகட்டத்தை, அதாவது சமாதான ஒப்பந்தத்திற்கு பின்பு உள்ள காலகட்டத்தை மார்க்க வல்லுநர்கள் இரண்டு வகைகளாக பிரிக்கிறாங்க. முதலாவது அழைப்பு பணியில ஆர்வம் காட்டுதல். இதில் முதல் அங்கமாக அரசர்களுக்கு ஆளுநர்களுக்கு கடிதங்கள் எழுதுதல். இரண்டாவது போர் நடவடிக்கைகள் மேற்கொள்ளுதல். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் அரசர்கள் ஆளுநர்களுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தி கொண்ட கடித தொடர்புகளை பற்றி நாம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்போ எதை நாம் கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.